Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்றா இணைவீர்களா? சரி, நீங்கள் மேபி இப்போ ஒரு நோ கான்டாக்டில் இருக்கலாம், இல்லை ஒரு உங்கள் லைஃப்பில் பிரிஞ்சு போனவங்க திருப்பி மறுபடியும் சேரணுன்ற ஒரு ஆசைகள் அந்த மாதிரி நிறையா இருக்கும்ல. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் இணைவீர்களா, மறுபடியும் வந்துட்டு ஒன்று சேருவீங்களா அப்படிங்கிறது தான் இன்னைக்கான டாபிக். ஸோ வந்துட்டு பார்ப்போம். ஸோ இது ஜென்ரல் ரீடிங். ஸோ காமனாக எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும், உங்களோட தனிப்பட்ட விஷயத்தை வச்சு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன், ஸோ இந்த கார்டு. ஸோ இந்த கார்டு பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் பைல் நம்பர் ஒன்னை சூஸ் பண்ணிக்கலாம். பைல் நம்பர் டூ, இந்த card. Pile number three. Okay, so இந்த மூணு பைலில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஓகே ஓகே சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So pile number one. So நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் இணைவீர்களா? So you got beautiful magician card and uh, strength card. Okay, so pile number ஒன்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சி குவைட் வெரி பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கட்டும், பாசிட்டிவான ஒரு இன்டென்ஷன் ஸ்ட்ராங்காகவே இருக்கு.
ஸோ பாசிபிள் நிறையா இருக்கு. ஆனால் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய எஃபோர்ட் போடுவீங்களோ? Pile number one. So ரெண்டு பேரும் வந்து பேசுறதுக்கும் சரி, மறுபடியும் கனெக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது. பட் இது என்ன அப்படின்னா வந்துட்டு சான்சஸோட ஒரு சில சேலஞ்சஸுமே நம்ம எதிர்பார்க்கலாம். உங்க சைட்ல நிறைய எஃபோர்ட் இருக்க மாதிரி தான் தெரியுது பைல் நம்பர் ஒன்னுக்கு, ஓகேவா? பட் ஆனாலும் வந்துட்டு இந்த இந்த இடத்துல வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஒரு சில டைம்ல ரிக்ரெட் பண்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஆல்சோ எதிர்பார்க்கலாம். இது எல்லா குழப்பங்களுமே மோஸ்ட்லி உங்களுக்கு இருக்க மாதிரி தான் அதிகமா இருக்கும். ஸோ இது வந்து அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு வந்துட்டு இதனோட தாக்கம் அவ்வளோக்கும் தெரியாது. பட் ஆனா வந்து நீங்க தான் நிறைய குழப்பம் கன்ஃபியூஸ் ஆயிக்க போறீங்க, பயங்கரமா குழப்பிக்க போறீங்க. அக்செப்டன்ஸுங்கிறது ஒரு சில விஷயங்களை ஏத்துக்குவீங்க, ஒரு சில விஷயங்களை வந்து ஏத்துக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. So but yes, it is strong. Yes, கண்டிப்பா வந்து பாசிபிள் இருக்கு. See, you got a beautiful romance. Once again, அந்த லவ், அந்த ஒரு பியூட்டிஃபுல் பாண்டிங் ஓப்பன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ this time வந்துட்டு அந்த ரீகனெக்ட் ஆகிறப்போ எய்தர் உங்களுக்கோ இல்லை உங்களுடைய பார்ட்னருக்கோ வந்துட்டு அந்த கைண்ட் ஆஃப் அந்த ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு எதிர்பார்க்கலாம். சின்ஸ் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்க்கான ஒரு கார்டு தான் வந்து சூஸே பண்ணியிருக்கீங்க. It's like a marriage card தான் பைல் நம்பர் ஒன்னு. ஸோ பாசிபிள் இருக்கு. So got marriage along with romance and many strong messages இருக்கிறதுனால, நிறைய ஸ்ட்ராங்கான மெசேஜ் இருக்கிறதுனால பாசிபிள் வந்துட்டு ரொம்ப நிறைய பாசிட்டிவ் தான் அதிகமாக இருக்கு. பட் சூழ்நிலைகள் பாசிட்டிவா இருந்தாலும் கூட பைல் நம்பர் ஒன்னோட மைண்ட் இருக்குல்ல, நீங்க யோசிக்கிற அந்த சிந்தனைகள் இருக்குல்ல, அதுதான் நிறைய குழப்பங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப ஈஸியா மாற்றங்கள் வந்த மாதிரி ஒரு உணர்வுகள் இருக்கும். அவ்வளோ ஈஸியா கிடைச்சிருச்சே, இதுல ஏதோ இருக்குதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனுமே வந்து வரும். ஸோ நீங்க ரொம்ப நல்ல பயங்கரமா வந்துட்டு யோசிக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கவனமாக இருக்கணும் இந்த டைம்ல. ஓகேவா? ரொம்ப யோசிக்காதீங்க. உங்களோட டக்குன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் சொல்லும்ல, ஸோ அதை கேளுங்க. ரைட்.
True love. Okay, what is this? Pile number one. So see, இது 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 எனக்கு எப்படி வருது அப்படின்னா, ஒன்னா இருக்கிறப்போ தெரியல அதனோட வேல்யூ. இப்போ சொல்லுவாங்கல்ல, ஒன்னா இருக்கிறப்போ தெரியாது, பிரிஞ்சு போன அப்புறம் தான் வந்துட்டு அதனோட வேல்யூ தெரியுமாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா, இந்த பாண்டிங்ல வந்துட்டு நீங்க இல்லை அவங்களோ யாரோ ஒருத்தவங்க பண்ண மிஸ்டேக்கால தான் பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த லவ்வோட வேல்யூவும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உள்ள அந்த அந்த வேல்யூவும் வந்துட்டு புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம். பட் இந்த டைம் பீரியட்ல ஒன்ஸ் அகெயின் நீங்க கனெக்ட் ஆகக்கூடிய அந்த டைம்ல மேபி இது ஒரு ட்ரூ லவ்வா மாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு கம்ப்ளீட்டா வந்துட்டு ரிக்ரெட் பண்ற மாதிரி இருக்கு. நான் தப்பு பண்ணிட்டேன், வேல்யூ புரியாம நான் வந்து விலகிட்டேன், ஸோ இப்போ நான் வந்துட்டு ரியலைஸ் பண்ணிட்டேன், ஸோ வந்து let's get into marry, கல்யாணம் வரைக்கும் கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இது என்ன அப்படின்னா வந்துட்டு எவ்ரி திங் ஸோ குயிக்காக இருக்க மாதிரி இருக்கு. எல்லாமே ரொம்ப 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 சீக்கிரமா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல பெரிய சேலஞ்சாக இருக்கும். நான் அந்த டெசிஷன் எடுக்கிற இடத்துல வந்து குழப்பங்கள் வரும். மோஸ்ட்லி உங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? பட் எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்ஸ் அகேன் கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. Okay, so that's all for pile number one. So pile number one, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஐ அட்ராக்ட் my partner அப்படிங்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு பிடிச்சது ஏதோ டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two. So pile number two யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூ, நீங்கள் மறுபடியும் ஒன்று சேருவீங்களா, இணைவீர்களா? ஸோ பார்க்கலாம். Oh, pile number two. Okay, so pile number two. Mm.
சரி, பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எதிர்பார்ப்புகள் வந்துட்டு சி சம்வேர் வந்து சூழ்நிலைகள் அமைஞ்சாலும் உங்களுக்கோ இல்லை அந்த நபருக்கோ வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் குறைஞ்ச மாதிரி குறைஞ்சிட்டு வர மாதிரி இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த பேஷன் is important. உங்க ரெண்டு பேரோட அந்த பாண்டிங்ல பேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து கம்மி ஆகுற மாதிரி இருக்கு. சம் ஒரு ஒருத்தருக்கு வந்துட்டு இன்னும் வந்து நம்பிக்கையோட இருக்க மாதிரி இருக்கு. அந்த ஒரு அன்பு பாசம் அப்படியே இருக்கு, ஏதோ ஒரு நம்பிக்கையில இருக்க மாதிரி இருக்கு. இன்னொரு நபருக்கு அது நான் வெயிட் பண்ணி பண்ணி எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ இது என்னன்னா ரொம்ப டூ டிஃப்ரென்ஸ், ரெண்டு ரெண்டு வித்தியாசமான ஒரு எண்ணங்கள் இருக்கு இந்த இடத்துல. ஸோ அது கொஞ்சம் ஒரு புரிதல்ல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா நீங்க ரெண்டு பேரும் இணையறதுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சாலும் ஒருத்தர் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருத்தர் வந்துட்டு நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த லவ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்பார்க்னஸ் ரொம்ப தேவை. அதே மாதிரி வந்துட்டு ஒரு கியூரியாசிட்டியும் ரொம்ப வேணும். அந்த ஆரம்பத்துல இருந்த அந்த ஒரு அதீத அன்பு பாசம் இந்த டைம்ல நீங்க யதார்த்தமா ஒரு ரேண்டம்லி மீட் பண்ணுனா கூட அந்த அன்பு பாசம் அதே லெவல்ல வருமா? சம்டைம்ஸ் குழப்பங்கள் தான் வரும். சரி, அதே அதாவது ஒரு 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 பர்சன் இதுல வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்கீங்க. நான் கஷ்டப்பட்டப்ப, நான் தனிமையா இருந்தப்போ என்ன விட்டுட்டு போயாச்சு, ஸோ இப்போ எதுக்கு வரணும்? ஆனா ஆசைகள் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் கேள்விகளும் நிறைய வச்சிருக்கீங்க. கரெக்டா pile number two? Yes. But ஆனா யதார்த்தமா மீட் பண்றதுக்கோ இல்ல ஒரு ஃபோன் கால், டெக்ஸ்ட், இல்ல சோஷியல் ஏதோ சோஷியல் மீடியா கூட ஏதோ ஒரு இதுல வந்துட்டு பார்க்கறதுக்கோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இல்ல அவங்க உங்களை பத்தி பார்க்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ சம் ஒரு தேர்ட் பர்சன் மூலியமான உதவிகள் வந்துட்டு கிடைக்கும் இந்த டைம்ல. ஸோ ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், அதாவது ஒரு சில டைம்ல ரொம்ப குழப்பமா இருக்குங்கிற பட்சத்துல ஒரு தேர்ட் பர்சனோட சப்போர்ட் கைடன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ் ஆர் நோவான்னு கேட்டால் டிபெண்ட்ஸ்ன்னு தான் வரும். ஏன்னா நீங்க எடுக்கிற முடிவுகள்ல தான் எல்லாமே இருக்கு. Okay, this person maybe a twin flame energy காமிக்குது.
Attraction, okay. So twin flame energy, அதுதான் நான் சொன்னேன்ல, ஏதாவது ஒரு வழியில கனெக்ட் ஆவீங்க. எது த்ரூ தேர்ட் பர்சன் இல்லை மிடில் பர்சன் மூலியமாக மறுபடியும் அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளார வந்துட்டு அந்த ஒரு பாண்டிங் கனெக்ஷனுங்கிறது இருக்கும். மோஸ்ட்லி ஒரு சில பேருக்கு this connection will be twin ஃப்ளேமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சான்சஸ் ஆர் தேர், ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் டூ, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு I attract my love, I expect good news, இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த பீரியட் ஆஃப் டைம்ல வந்துட்டு உங்களோட டெசிஷன்ல கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது நல்லது. நிறைய குழப்பங்கள் இருக்கு, நிறைய ஒரு நாளைக்கு ஒன்று யோசிக்கிறீங்க, அடுத்த நாளைக்கு ஒன்று யோசிக்கிறீங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சனோட என்ட்ரி இருக்கிறப்போ வந்துட்டு கண்டிப்பாக எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும், ஓகேவா? ஸோ அது ஒரு விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. So that's all for pile number two. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் த்ரீ, நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சேருவீங்களா? What will happen? என்ன நடக்க காத்திருக்கு? எனக்கு எடுத்த உடனே ஒரு எனர்ஜி வந்து கிடைச்சிது, பட் இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். சரி, இதில் வந்து நிறைய சி பிகினிங்ல எனக்கு வந்த நியூஸ் தான் வந்து இப்போ வந்து காமிக்குது. லைக் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுல ஆக்சுவலி இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கு. கம்ப்ளீட்லி யாரோ மூவ் ஆன் ஆகியிருக்கீங்க, total move on. It it means ரெண்டு பேருமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு பர்சன் ஆல்ரெடி மூவ் ஆன் ஆகியிருக்கலாம், விலகி போயிருக்கலாம். இன்னொரு நபர் வந்துட்டு நீங்க, it maybe நீங்களா இல்லை அந்த நபரோ விலக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள அந்த பாண்டிங்ல நிறைய காயங்கள் இருக்கு, நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு, ஏத்துக்க கூ ஏத்துக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு விதமான ஒரு குழப்பத்தை வந்து கொடுக்குது. ஸோ இதுல என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்க உங்க லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லைன்னா வந்துட்டு கண்டிப்பாக அதை ஆரம்பிக்க போறீங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுல வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு. அண்ட் விருப்பமும் இல்லாத மாதிரியே இருக்கு. ஒரு பக்கம் ஏக்கங்கள் இருந்தாலும் விருப்பம் சுத்தமா இல்லாத மாதிரியே இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் மூவ் ஆன் ஸ்டேஜ்ல தான் நிக்கிற மாதிரி இருக்கு ஸ்ட்ராங்கா. அண்ட் ஏதோ ஒரு டெசிஷன் எடுத்து வச்சாச்சு, அந்த நபரும் சரி, மோஸ்ட்லி அந்த நபரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க, நீங்களும் எடுத்திருப்பீங்க, ஸ்ட்ராங் டெசிஷன் தெரியுது. ஸோ இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு சில பேர் அந்த ஒரு லாங் ஒரு கவலை இருக்குல்ல, ரொம்ப நாளாக அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போதான் அதுல இருந்து வெளியே வர ஸ்டேஜ்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியே வந்துட்டு இருக்கேன், மறுபடியும் ஒன்ஸ் அகேன் நான் அதுக்குள்ளே போக விரும்பலை அப்படின்ற எண்ணங்கள் ஆல்சோ எதிர்பார்க்கலாம், which is very okay, like you know. So அதுக்கான சூழ்நிலைகளை ரெண்டு பேருமே அட்ராக்ட் பண்ற மாதிரி விரும்பலை. பைல் நம்பர் த்ரீ, மேபி ஒரு உங்க லைஃப்லயோ இல்லை அவங்களோட லைஃப்லயோ வேற நியூ பர்சன் இருக்கலாம். கைண்ட் ஆஃப் நியூ, அந்த பர்சன் ஒரு ஸ்பெஷல் பர்சன்னு சொல்லலாம், இல்லை ஒரு முக்கியமான பர்சன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால ஒன்ஸ் அகெயின் அந்த பழைய interest, see trust issues, absolutely trust issues இருக்கு. அது சி ட்ரஸ்ட் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. அண்ட் எய்தர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த நபரோ இல்லை நீங்களோ மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். இப்போ முன்னாடி நிறைய ஒரு தவறான பாதையில போயிட்டு இப்போ நிறைய கரெக்டான பாதையிலும் போயிட்டு இருக்கலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் it is completely நிறைய ஒரு ஹோப்லெஸ் இல்லாத மாதிரி இருக்கு. இன்ஃபேக்ட் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுலையுமே நிறைய விஷயங்கள் வந்துட்டு மறுபடியும் கனெக்ட் ஆகிறதுல வந்துட்டு ஒரு ஸ்பார்க்னஸ் இல்லை. ட்ரஸ்ட் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. நம்பிக்கை நம்பணுமா, நிறைய ஆல்ரெடி நிறைய வந்து காயங்கள், நிறைய நாள் வந்து தூங்காம நிறைய கஷ்டங்களை பார்த்தாச்சே, மறுபடியும் நான் நம்பணுமா? The question. So it is no மாதிரி தான் இருக்கு. நோ ஆர் டிபெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அது உங்களோட decision, both of you. Okay, so pile number three, உங்களை பொறுத்த வரைக்கும் I am strong, I make my decisions carefully. So அது மாதிரி உங்களுக்கு ஏதோ பிடிச்சது கூட கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. So that's all for pile number three. So மூணு பைலும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. மூணு மெசேஜஸுமே பார்த்தீங்கன்னா குவைட் காமனான ஒரு ரீடிங்காக தான் வந்துட்டு இருக்கு. I hope இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.